ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி ஆறாவது பாசுரம். தன்குடிக்கேதும் தக்கவா நினையாள் தடங்கடல் நுடங்கையில் இலங்கை வன்குடி மடங்க வாழமறு தொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும் மின்குடி மருங்குல் சுருங்க மேல் நோக்கி மென்முலை பொன்பயந்திருந்த என்குடி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. தன்குடிக்கேதும் தக்கவா நினையாள் தடங்கடல் நுடங்கையில் இலங்கை வன்குடி மடங்க வாழமறு தொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும் மின்கொடி மருங்குல் சுருங்க மேல் நொறுங்கி மென்முலை பொன்பயந்திருந்த என்குடி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. தன்குடிக்கு ஏதும் தக்கவா நினையாள். தன்னுடைய குலத்துக்கு எது நன்மையோ எது தகுந்ததோ அதை நினைக்க மாட்டேங்கிறாவோ, அதான் அர்த்தம். தன்குடிக்கேதும் தக்கவா நினையாள், அதாவது தன் குடிக்கு அவப்பெயர் வரும் வந்துவிடுமே அப்படிலாம் நினைக்கலான்னு புரிஞ்சுக்கலாம். தடங்கடல் நுடங்கையில் இலங்கை, பெரிய கடல் நடுவில் லங்கை, அதை நுடங்கு எல்லாம் வளைந்திருக்கிற மதில்கள் சூழ்ந்த இலங்கை, அங்கே இருக்கிற வன்குடி மடங்க அங்கே இருக்கிற அரக்கர்கள் குடி அழியும்படியாக வாழமறு துளைத்த அமர்ண சண்டை, வாழமர்னா சாதாரணமாக சொல்கிற வழியும் வாளோடு சண்டை போடுறதுன்னு சாதாரணமாக அர்த்தம் வச்சுக்கலாம். சண்டையிலே தொலைத்த அந்த அசுரர் குலத்தை தொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும். அந்த கதையை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவா, மயங்கியும் போவான். தன்குடிக்கேதும் தக்கவா நினையாள் தடங்கடல் நுடங்கையில் இலங்கை வன்குடி மடங்க வாழமறு தொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும் மின்கொடி மருங்குல் சுருங்க மேல் நெருங்கி மென்முலை பொன் பயந்திருந்த. இது பொதுவாக அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். அவளுடைய மின்கொடின மின்னல் போன்று இருக்கிற அவளுடைய இடுப்பு மேலும் சுருங்குகிறது. அவளுடைய மார்பகம்லாம் மாறின்னு பெருசாக போயின்ட்டுருக்கு, மேல் நோக்கி போயின்ட்டுருக்கு. அப்புறம் பொன் பயந்திருந்த அவளுடைய நிலம், அவளுடைய உடல் நிறம் பசலை நிறமாகி கொண்டிருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இதுலேருந்து. மின்கொடி மருங்குல் சுருங்க மேல் நெருங்கி மென்முலை பொன் பயந்திருந்த என் கொடிக்கு, கொடி போன்ற என்னுடைய இந்த மகளுக்கு, என் கொடி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே.
கஷ்டமா பார்த்துலாமா? தன்குடிக்கேதும் தக்கவா நினையாள் தடங்கடல் நுடங்கையில் இலங்கை, வன்குடி மடங்க வாழமறு தொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும், மின்கொடி மருங்குல் சுருங்க மேல் நெருங்கி மென்முலை பொன் பயந்திருந்த, என்குடி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.